தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இந்தியாவில் வேறு எங்குமே இல்லாத வகையில் சிம்ம வாகனத்தில் சம்ஹார மூர்த்தியாக பஞ்சமுக பைரவர் எழுந்தருளியிருக்கும் தலம், எதிரிகளின் தொல்லைகளை போக்கும் பரிகார தலமாக திகழும் தலம் என்ற சிறப்புகளை பெற்ற திருச்சி மாவட்டம் தாப்பேட்டை என்று அழைக்கப்படும் தாத்தையங்கார்பேட்டையில் அமைந்திருக்கும் அருள்மிகு காசி விசாலாட்சி அம்மன் உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து சரியாக 57வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தாப்பேட்டை. நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட கண் நோய்களுக்கான பரிகார தலமாக விளங்கும் காருகுடி கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு மிக அருகில்தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயத்தில் உயரமான ராஜ விநாயகர், வீணையுடன் சரஸ்வதி தேவி, இறைவனையும் பைரவரையும் ஒரு சேர பார்த்தவாறு காட்சியளிக்கும் நந்தியம்பெருமான் போன்ற பல்வேறு சிறப்புகள் உள்ளது. மற்ற ஆலயங்களில் இல்லாத வகையில் இங்குள்ள இறைவன் கருவறை சன்னதி சற்று வித்தியாசமான முறையில் காணப்படுகிறது. இந்த சன்னதியை சுற்றி மூன்று புறங்களிலும் திறந்த நிலையை கொண்டு ஜன்னல் போன்ற அமைப்பு காணப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டிய தம்பதியர் காசியிலிருந்து லிங்கத்தை கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்ததாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த காரணமாகவே இத்தலத்து ஈசனுக்கு காசி விஸ்வநாதர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிழக்கு நோக்கிய திசையில் சன்னதியை கொண்டுள்ள இறைவன் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் நாயகராக திகழ்கிறார். தெற்கு திசை நோக்கிய நிலையில் காசி விசாலாட்சி அன்னையின் தனி சன்னதி அமைந்துள்ளது. நின்ற திருக்கோலத்தில் சாந்த சொரூபியாக காட்சியளிக்கும் காசி விசாலாட்சி அன்னை தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருபவராக திகழ்கிறார். 6 அடி உயரத்தில் அனைத்து வித அம்சங்களையும் கொண்டு பக்தர்களின் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி அருள்கிறார் அன்னை காசி விசாலாட்சி. பொதுவாக சிவன் ஆலயங்களில் காவலராக கருதப்படுபவர் பைரவர். இவர் இல்லாத சிவன் கோவில்களே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு கோவிலிலும் பைரவர் சன்னதியில் தனி சிறப்பை கொண்டிருக்கும். கால பைரவர், சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், ஞான பைரவர் போன்ற திருநாமங்களை இவர் கொண்டிருப்பார். ஆனால் பஞ்சமுகங்களை கொண்டு சம்ஹார மூர்த்தியாக சிம்ம வாகனத்தில் பைரவர் காட்சியளிப்பது இந்தியாவிலேயே இந்த தாப்பேட்டையில் மட்டும்தான் என்று சொல்லப்படுகிறது. இவரே பரிகார அதிபதியாகவும் திகழ்கிறார். பைரவரின் வாகனம் நாய் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த கோவிலில் தனி சிறப்புடன் சிம்ம வாகனத்தில் பஞ்சமுக பைரவர் காட்சியளிக்கிறார்.
வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பூசணிக்காய், தேங்காய், மிளகு தீபம் ஏற்றி பக்தர்கள் வழிபட்டு தங்களது பரிகார பிரார்த்தனைகளை மேற்கொள்கிறார்கள். தங்களது பிரார்த்தனைகள் கூடிய விரைவிலேயே நிறைவேறிவிடுகிறது. அப்படி நிறைவேறிய பிறகு பைரவருக்கு சிறப்பு வழிபாடுகளையும் இங்கு வந்து செய்கிறார்கள் பக்தர்கள். திருமண தடை நீக்குதல், தொழிலில் ஏற்படும் கண் திருஷ்டிகளை களைதல், ராகு திசை பாதிப்பிலிருந்து நீக்குதல், எதிரிகளின் தொல்லையை நீக்குதல் போன்றவற்றின் பரிகார அதிபதியாக இந்த திருக்கோவிலில் இருக்கும் பஞ்சமுக பைரவர் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பஞ்சமுக பைரவருக்கு இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது வேண்டுதல்களை வைத்து அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறவும் செய்கிறது. விநாயகர் கோவில் இல்லாத ஊரே இல்லை என்பது போல விநாயகர் சன்னதி இல்லாத கோவில்களே இல்லை. ஆனால் அவர் எழுந்தருளியிருக்கும் சன்னதி, அங்கு அவர் அழைக்கப்படும் திருநாமம் ஆகியவைதான் முக்கியமானது. அந்த வகையில் இந்த கோவிலில் ராஜ விநாயகர் என்ற பெரிய பெயரில் சிறப்பு வாய்ந்தவராக எழுந்தருளியிருக்கிறார் விநாயகர். இந்த விநாயகர் சிற்பத்தில் அவரது கை கால்கள் மிகவும் நுணுக்கமாக தெரியும் வகையில் அமைந்திருக்கிறது. தன்னை நாடி வரும் பக்தர்களின் வினைகளை தீர்த்து வைக்கும் வல்லவராக இந்த திருக்கோவிலில் ராஜ விநாயகர் திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல தனி சன்னதி கொண்டு வள்ளி தேவசேனா சமேதராக அருள்மிகு முருகப்பெருமானும் காட்சியளிக்கிறார். இங்கு அமைந்துள்ள முருகப்பெருமான் தனது நெஞ்சில் திரிசூலம் ஏந்தியவாறு மயில் வாகனத்தில் காட்சியளிப்பதும் மற்ற கோவில்களில் இல்லாத வகையில் அமைந்துள்ள தனி சிறப்பு என்றே சொல்ல வேண்டும். இந்த திருக்கோவிலில் பல்வேறு சன்னதிகளில் அரிய வகை சிற்பங்களும் அமைந்திருக்கிறது. குழந்தை உருவாவது முதல் பிறக்கும் வரையிலான நிலைகளை குறித்த சிற்பங்கள் இங்கு அமைந்திருக்கிறது. மிகவும் தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கிறது அந்த சிற்பங்கள். இந்த சிற்பங்கள் பால்ய சிற்பங்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த திருக்கோவிலில் கொடிமரத்திற்கு முன்பு அமைந்துள்ள நந்தியம்பெருமான் சற்று வித்தியாசமான கோணத்தில் எழுந்தருளியிருக்கிறார். அதாவது இறைவன் காசி விஸ்வநாதரையும் பஞ்சமுக பைரவரையும் ஒரே நேரத்தில் பார்த்தவாறு திரும்பிய திருக்கோணத்தில் நந்தியம்பெருமான் காட்சி தருகிறார். இந்த நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. இவர் நன்மைகளை தரும் நந்தியம்பெருமானாக பக்தர்களால் போற்றப்படுகிறார். மேலும் கோவில் பிரகார மண்டபத்தில் அருள்மிகு சரஸ்வதி அம்மன் வீணை ஏந்திய திருக்கோலத்திலும் கஜலட்சுமி தனி சன்னதி கொண்டும் காட்சியளிக்கிறார்கள். மேலும் 63 நாயன்மார்கள் சன்னதியும் நவகிரக நாயகர்களின் தனி சன்னதியும் ஆலயத்தின் பிரகார பகுதியிலேயே அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக வில்வ மரம் விளங்குகிறது. இறைவனுக்கு நடத்தப்படும் அனைத்து பூஜைகளிலும் இந்த மரத்திலிருந்து பறிக்கப்படும் வில்வத்தழைதான் பயன்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
ஆடி கிருத்திகை, சங்கடஹர சதுர்த்தி, தை திருநாள் போன்றவை இங்கு சிறப்பாக நடைபெறும் விழாக்களாகும். இதை தவிர தேய்பிறை, வளர்பிறை அஷ்டமி வழிபாடு, பிரதோஷ பௌர்ணமி வழிபாடு போன்ற வழிபாட்டிலும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டு செல்கிறார்கள். மேலும் இந்த ஆலயத்தில் பள்ளியறை பூஜை என்பது தனி விசேஷமாக கருதப்படுகிறது. தாப்பேட்டை என்று அழைக்கப்படும் தாத்தையங்கார்பேட்டை அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் தினசரி காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 57வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த திருக்கோவிலுக்கு சென்னை, கடலூர், விழுப்புரம் போன்ற வட மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் பெரம்பலூர், துறையூர் வழியாக தாப்பேட்டை வந்தடையலாம். மதுரை போன்ற மாவட்டங்களிலிருந்தும் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலிருந்தும் வருபவர்கள் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம், மணச்சநல்லூர், துறையூர் வழியாக இந்த ஆலயத்திற்கு வந்து சேரலாம். சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் முசிறி வந்து முசிறியிலிருந்து இந்த ஆலயத்திற்கு வந்து அடையலாம். எதிரிகளின் தொல்லைகளை போக்கும் பரிகார தலமாக திகழும் தாப்பேட்டை அருள்மிகு காசி விசாலாட்சி அன்னை உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.